வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
சார், இப்போ இந்த பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த கொலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டையே உலுக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ரைட்
இப்போ இதுல நிறைய விஷயங்கள் தெளிவுபடுத்தப்பட வேண்டியதா இருக்குதா? முதல்ல வந்து நேரடியாவே நான் விஷயத்துக்கு வந்துடுறேன் சார்.
அடுத்த ம் ம்
சரணடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ வந்து இவங்க தான் வந்து நாங்க பழிக்கு பழி வாங்குறதுக்காக நான் வந்து கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
ஆற்காடு சுரேஷோட கொலைக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்காக நான் பண்ணேன்னு அவருடைய தம்பி உட்பட சரணடைஞ்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனா இதுல முக்கியமா நம்ம சொல்ல வேண்டியது அரசியல் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி பார்த்தோம் அப்படின்னா உண்மை குற்றவாளிகள் இவங்க கிடையாது, சரணடைஞ்சவங்க குற்றவாளிகள் கிடையாது அப்படிங்கிறது தலைவர்கள் வாயிலேந்து வருது.
ம் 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 ம்
அது திருமாவளவனா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இந்த வார்த்தைகள் வருது.
ம்
அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு? அடுத்து காவல்துறை எந்த ரூட்ல எந்த டைரக்ஷன்ல அவங்க வந்து அடுத்து போக வேண்டியது இருக்கு?
இது வந்து பொதுவாகவே இந்த மாதிரி ரவுடிஸ் உருவாகிறதுக்கு காரணம் வந்து உங்களுக்கு தெரியும். சாதாரணமா இந்த ரியல் எஸ்டேட்டு, கொடுக்கல் வாங்கல் தகராறு, இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்களுக்குள்ள தலையிட்டு அதை வந்து பஞ்சாயத்து பண்றதுல தான் இவங்களுக்கு போட்டி வருது. அதுல தாதாக்கள் ரவுடிகள் உருவாகி இப்படியே பெருசா ஆயிட்டாங்க. சாதாரணமா இதெல்லாம் அந்த காலத்துல காவல்துறையில விசாரிச்சு செட்டில் பண்ணிட்டு இருந்த விஷயம். சாதாரணமா ஒரு பெட்டிஷன் கொடுத்தா கூட ஹெட் கான்ஸ்டபிள் லெவல்ல விசாரிச்சு செட்டில் பண்ணுவாங்க. இப்ப சுத்தமா என்ன சொல்லிட்டாங்க, இதுல எல்லாம் தலையிடாதீங்க, இது கட்ட பஞ்சாயத்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பேர் கட்ட பஞ்சாயத்துன்னு ஒரு தவறான ஒரு பேரை கொடுத்துட்டாங்க. லோக்கலைஸ் பண்ணலாம், போலீஸுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டை தாண்டாம எந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சும்மா ஒரு கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் தகராறுக்கெல்லாம் கூட நீ கோர்ட்டுக்கு போ, நீ அதை பண்ணணும்னு அவன் கோர்ட்டுக்கு போறதுக்கு இது பட்டுட்டு இந்த மாதிரி யார் ஊர்ல அந்த இதா இருக்கானோ அவங்கள பிடிக்கிறாங்க. அதுல அவங்க பணம் பார்த்து பார்த்து என்ன பண்ணிடுறாங்க, இது நல்ல ஒரு வருமானம் வருதுங்கிறதுனால ஒவ்வொருத்தரா குரூப் குரூப்பா ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இதுதான் இந்த ரவுடிகள் கேங். இன்னைக்கு வந்து கமிஷனர் அவங்க கூட கொடுத்துருக்காங்க நிறைய, இவ்வளோ இதுல கிட்டத்தட்ட 4000 ரவுடிகள் இருக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. எப்படி இந்த ரவுடிகள் உருவாகிறாங்க? அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா போலீஸ் ஆபீசர்ஸ் தான் டாமினேட் பண்ணிக்கிட்டு ஏரியாவில் உள்ளவங்களை ரவுடித்தனம் பண்றவங்கள கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்ப ரவுடிங்க மற்ற பப்ளிக்கை கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இதெல்லாம் அரசியல்ல பேசி பிரயோஜனமே கிடையாது. இதுக்கு எந்த அரசியல் கட்சிக்கும் எந்த கட்சி இருந்தா வரும் அந்த கட்சி இருந்தா வரும்லாம் சொல்ல முடியாது. எல்லாரும் முயற்சி பண்ணி ஓரளவு இது என்ன காரணம்னு அடிப்படை காரணம் என்ன, எப்படி இந்த ரவுடிங்க உருவாகுறாங்க, கேங் எப்படி உருவாகுறாங்க அப்படிங்கிறத பண்ணி ஆரம்பத்திலேயே இப்ப கட் பண்ணாங்கன்னா இதெல்லாம் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது.
இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமா அவர்கள் சொல்லும் போது தலித் தலைவர்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ஏற்கனவே வந்து வேங்கை வயல் விவகாரமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் காவல்துறை சரியாக செயல்படல அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வச்சிருந்தாங்க. இது எங்க சிக்கலா இருக்கு சார் இப்போ?
அதாவது அதாவது லாண்ட் ஆர்டர் சம்பந்தமா எந்தவித நிகழ்வு நிகழ்ந்தாலும் உடனே காவல்துறையே குற்றம் சொல்லுவாங்க. அதுல ஒன்றும் இது கிடையாது, அது சொல்லித்தான் ஆகணும், அதை சொல்லுவாங்க. ஆனா அதை வச்சுக்கிட்டு காவல்துறையே ஒட்டுமொத்தமா செயலிழந்து போயிருக்குன்னு சொல்ல முடியாது. எந்தெந்த இடத்துல அவங்க சக்சஸ்ஃபுல்லா பண்றாங்களா அதை பாராட்டுறதுக்கு யாரும் முன் வர்றதில்லை. அதை போய் மெனக்கிட்டு இந்த காவல்துறை இந்த இதுல சிறப்பா செயல்பட்டிருக்காங்கன்னு குரல் கொடுக்கறதுக்கு யாரும் கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அணியை ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படா காவல்துறை தவறு செய்வாங்க, உடனே அதை காரணம் காட்டி ஆளுங்கட்சியுடைய லாண்ட் ஆர்டர் சரியில்லைன்னு குரல் கொடுப்பாங்கிறதுக்காக அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க அரசியலுடைய நடத்துகிற முறை. அதுல வந்து நம்ம ஒன்றும் சொல்லவும் முடியாது. அவங்க அப்படி குரல் கொடுக்கறத போய் நம்ம கொஞ்சம் ஜனநாயக நாட்டில் அப்படிதான் ஆளுங்கட்சிக்கு எதிராக சொல்லுவாங்க.
ஆனா சார், இங்க திருமா வந்து கூட்டணியில தான் இருக்கிறாரு.
அந்த
கூட்டணி கட்சியில இருந்துகிட்டு தான் இந்த குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு. அப்ப அவருக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிறதை தாண்டி காவல்துறை மேல ஒரு அதிருப்தியும் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
அப்படி நம்ம அதை வந்து நம்ம ஜென்ரலா சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சில சந்தர்ப்பங்கள்ல பாராட்டுறதும் இப்போ சில சொல்றாரு. அதனால வந்து நம்ம வந்து இதை அரசியலா நம்ம எடுத்துட்டு பேசக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஜென்ரலா நம்ம பேசும்போது காவல்துறையை பத்தி பேசும்போது அப்படி சொல்லக்கூடாது. காவல்துறைங்கிறது அவர்கள் எந்த காலத்திலையும் லாண்ட் ஆர்டர் கெட்டு போகணும்னு எந்த நிலைய பொறுப்பு அதிகாரியும் சரி, ஒரு ஏரியாவில் பொறுப்புல இருக்கிற உயர் அதிகாரியும் நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஆளுகின்ற அரசும் லாண்ட் ஆர்டர் கெட்டு போகணும்னு கேர்லெஸ்ஸாலாம் இருக்க மாட்டாங்க. அவங்க அதுக்கு அப்படி செய்யும் போதே எங்கேயாவது ஒரு தடவை மிஸ்ஃபயர் ஆகி தவறுதல் நடந்துருச்சுன்னு சொன்னா அதுக்கு அவங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி அவங்களை இன்சிஸ்ட் பண்ணுமே தவிர, காவல்துறை வந்து மெத்தனமா இருக்காங்க, ஒட்டுமொத்தமா அவங்க வேலையே செய்யலை அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து அவருடைய உற்சாகத்தை குறைக்கும், மொரேல் கெட்டு போயிடும்.
சரி. ஆனா சார், இப்போ அப்படி பார்த்தோம்னா கடந்த 31 நாட்கள்ல 133 கொலைகள் நடந்திருக்கு. இப்ப நீங்க அவங்க சிறப்பா செயல்படுறாங்க காவல்துறை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு, உங்களுடைய பார்வையில் அப்படி இருக்கு அப்படின்னா, பொதுமக்களுக்கு பார்க்கும்போது இவ்வளவு கொலைகள் நடக்குது, பொது வெளியில வெட்டி கொலை பண்றாங்க, அந்த மாதிரியான கேள்விகள் தான் பொதுமக்கள் மத்தியில எழும். அப்ப இந்த இடத்துல என்ன சிக்கல் இருக்கு? ஏன் அப்படி சிறப்பா செயல்பட்டா இதை ஏன் கட்டுப்படுத்த முடியலையா?
அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, வந்து காவல்துறையினுடைய பணி வந்து இப்போ ரொம்பவும் சிரமமாயிடுச்சு. அவர்களுடைய பணிகள் வந்து வெவ்வேறு திசைகளில் திருப்பப்படுது. அவர்களுக்கு நெருக்கடிகள் நிறைய வந்துருச்சு. அது முந்தி மாதிரி முழுக்க முழுக்க காவல் பணி மட்டுமே செய்யலை. அவங்க என்ன பண்றாங்க, பாதுகாப்பு அலுவல், எதிர்கட்சி, அதாவது முந்தி மாதிரி கிடையாது. கட்சிகள் குறைச்சலா இப்ப எதிரணியில ஏகப்பட்ட கட்சிகள், எதற்கெடுத்தாலும் ரோட்டுக்கு வந்து போராட்டம்,
ஊர்வலம், பொது அவங்கவுங்க அவங்கவுங்க எக்ஸிஸ்டன்ஸை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு விழாவை கொண்டாடுறது, ஒரு போராட்டத்தை பண்ணுறது, ஒரு பேரணி, மாநாடு அப்படின்னு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, எதிர்ப்புகளை தெரிவிக்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் என்ன பண்ணுறாங்க, அதை கண்ட்ரோலுக்கு கொண்டாடுறதுக்காக வேண்டிய காவல்துறையை கொண்டு போய் எல்லா இடத்துலையும் இருக்கிறவங்களை கொண்டு போய் அங்கே குவிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அவங்க ஸ்டேஷன்ல இருந்து அவருடைய வேலையை கவனிக்க முடியல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா இன்ஸ்பெக்டர் எங்கன்னா பந்தோபஸ்து போயிருக்காரு, அங்கே போயிருக்காரு, இங்கே போயிருக்காருங்கிறாங்க. நிலையத்தில் மோஸ்ட் ஆஃப் the time அவர் வந்து அந்த நிலைய பொறுப்பு அதிகாரி நிலையத்தில் ஸ்பெண்ட் பண்ணாதான், அந்த நிலைய பொறுப்பு ஜூரிஸ்டிக்ஷனில் உள்ள மக்களோட இன்டராக்ட் பண்ணாதான் அவருக்கு தகவல்கள் கிடைக்கும். மக்கள் என்ன மாதிரி சிரமத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத சொல்லுவாங்க. உடனே அதன் மேலே அவர் நடவடிக்கை எடுக்க முடியும். இப்போ அப்படி கிடையாது. அவர் பல இதில் போகும்போது அங்கேருந்து வந்து எப்போயோ கொஞ்ச நாளைக்கு வர்றாரு, வந்தவுடனே அடுத்த இது இப்போ வேலை வந்துடுது, இப்படியே போயிடுறாரு. ஈஸியாக நம்ம மேலே உள்ள அதிகாரிகளே அவங்கள கேட்க முடியல. நான் என்ன சார் பண்ணுறது, நான் அந்த பந்தோபஸ்து போனேன், இந்த பந்தோபஸ்து போனேன், அந்த டியூட்டி போனேன், இந்த டியூட்டி போனேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது அவங்களால சொல்லணும், சரி எப்படியோ பாருங்கன்னு கேட்குற அளவுக்கு சூப்பர்வைசர் கேடர்லையும் உயரதிகாரிகளும் அந்த மாதிரி பண்ண முடியாத நிலைமையில இருக்கிறாங்க.
சரி.
இது வந்து இதையும் மீறி வேலை செய்யறவங்க இருக்காங்க. இப்படி சொல்றதுனால கம்ப்ளீட்டா வேலை செய்யாம இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. செய்யறாங்க, செய்யறனாலதான் இப்ப நீங்க சொல்றீங்க 100 கேஸ் நடந்திருக்கு அப்படின்னா 150 நடக்க வேண்டியது 100 இருக்கு,
சரி.
200 இருக்க வேண்டியது 100 இருக்கு. அது நம்ம எத்தனை 100 யாரு குறைச்சா, எந்தெந்த அதிகாரி 100 குறைச்சாங்கன்னு அதை ப்ரோபகண்டா பண்ண முடியாது. அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அதுல அந்த அஃபென்ஸ் குறையும், அது தெரியாது. எந்த ஆபீசர் தவறு பண்ணி சரியா கவனிக்காம வர்றாரோ அது ஃபெயிலியர் ஆகி வந்துடும்.
சரி. சார், நிறைவா ஒரு கேள்வி. இப்ப வந்து சமீப காலமா வந்து நெறைய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்களே வந்து கொலை செய்யப்படுறது ரொம்ப அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இப்ப நெல்லையில ஜெயக்குமாரா இருக்கட்டும், இங்க இப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலையா இருக்கட்டும். ஆனா இதுல எல்லாத்துலயும் ஒரு கேள்வி என்னன்னா, உளவுத்துறை என்ன பண்றாங்க? இந்த மாரி இந்த ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துல நீங்க சொல்ற மாரி ஒரு கேங்குக்கு இடையில பிரச்சனையா இருக்கட்டும், ஜெயக்குமாருக்கு வந்து அந்த மாரியான ஒரு அழுத்தம், எதிர்ப்பு இருந்ததா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அப்ப உளவுத்துறை எப்படி இருக்கு தமிழ்நாட்டுல அதனுடைய செயல்பாடு?
அதுதான் உளவுத்துறை அவர்களுடைய பணியை பண்ணிட்டு இருக்காங்க. அங்க எங்கேயாவது ஒரு பகுதியில முக்கியமான இடத்துல பணியாற்றுபவர்கள் மிஸ் சரியா தகவல்களை சேகரிக்காம இருந்திருக்கலாம், அல்ல கொடுத்த தகவல்களை உயரதிகாரிகள் மேல கொண்டு போகாம இருந்திருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம இப்ப விசாரணையில தான் தெரியும். இப்ப ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது சம்பந்தமா நிச்சயமா விசாரணை பண்ணுவாங்க, அதுல தான் சொல்லணுமே தவிர நம்ம ஹேஷியத்தின் அடிப்படையில சொல்ல முடியாது. பல இடங்கள்ல இப்ப சொல்றதுனாலதான் நடவடிக்கை எடுக்கிறாங்க, பாக்குறாங்க. நிறைய குண்டாஸ் போடுறாங்க, இது ரவுடி பார்த்து இப்பயே பார்த்தா இன்னைக்கு கமிஷனர் சொல்லியிருக்கிறதுல ஏகப்பட்ட பேர் மேலே ஹிஸ்ட்ரி ஷீட் இருக்கு. நான் ரவுடிகள் மேலே ஹிஸ்ட்ரி ஷீட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, தடுப்பு காவல் சட்டமெல்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் எப்படி போடுறாங்க? எல்லாம் இந்த மாதிரி தகவல் கொடுத்ததுனால தான், இந்த புலனாய்வுத்துறையில கொடுக்கறதுனால தான் வச்சு தான் போடுறாங்க. அதையும் மீறி அதில் மிஸ் ஆகி போகிறது தான் இந்த மாதிரி ஆயிடுது. இப்போ இந்த இதில் இப்போ நம்ம செய்தித்தாள்களில் படிக்கிறதும் இந்த வேறு செய்திகளை பார்க்கும்போது இப்போ இவர் தலைவராக இருந்தால் கூட அவர் மீது பல வழக்குகள் இருந்ததா சொல்றாங்க. எப்படி ஒரு தலைவராக இருக்கிறவர் எப்படி இவ்வளவு வழக்குகளில் சம்மந்தப்பட்டாருங்கிறது இல்லை. ஒருவேளை வழக்கெல்லாம் வந்து பின்னாடி அவர் திருந்தி வந்து இப்போ ஒரு கட்சியில இருக்கிறாரு இருக்கலாம். இருந்தாலும் அவருடைய பின்புலத்துல பல வழக்குகள் இருந்தவங்க அவங்களுடைய எதிரிகள்லாம் அப்படியே இருந்திருக்கிறாங்க. அவங்க தான் இப்போ இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சிருக்கிறாங்க, ஒரு பழி தீர்க்கும் படலமா செஞ்சிருக்காங்க. அதனால இது வந்து அதனாலதான் கமிஷனர் அவங்க சொல்றது இது வந்து அரசியல் இதுக்கு கிடையாது, மோட்டிவ் கிடையாது, இது பர்சனல் மோட்டிவ் அப்படிங்கிறத சொல்றாரு.
சார் அதுவே ஒரு கேள்வி சார். இப்ப விசாரணைக்கு பின்னாடி தானே சார் இந்த தெளிவு குடுக்க முடியும். இது வந்து அரசியல் ரீதியா இல்ல, வேற ரீதியா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. இப்ப எடுத்தோனே அது டெக்ளேர் பண்ற மாதிரி இருக்குதோ?
இல்ல, முதல் கட்ட விசாரணையிலே அவருக்கு வந்ததுனால தெரிஞ்சதுனால தான் சொல்றாங்க. முதல் கட்ட விசாரணை இருக்கு இல்லையா, அதுலயே வந்து இப்ப இந்த சரண்டர் ஆயிருக்கிறவங்க அவங்கள வச்சு பார்க்கும்போது இவர்னால பாதிக்கப்பட்டவங்க சம்பந்தப்பட்டவங்க தான் இதுல இருக்காங்க, பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அப்படிங்கும்போது அந்த சம்பந்தப்பட்ட எதிரிகள் வந்து எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் சேர்ந்தவங்க இல்லை அப்படிங்கிறதுனால அந்த பொலிட்டிக்கல் மோட்டிவ்னால பண்ணலை அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால தான் சொல்றாங்க.
சரி.
இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பொறுப்புள்ள அதிகாரி ஒரு பேக்கடா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லவும் மாட்டாங்க.
சரி சார். நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
வணக்கம்.
ஹாய் வியூவர்ஸ், MASALA VISION சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.